நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன்குமார். மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி எளிமையான முறையில் எப்படி கொத்தமல்லி வளர்க்குறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் இந்த கொத்தமல்லி எப்படியாவது வளர்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்போம். சிலருக்கு அது சக்ஸஸ் ஆகிருக்கும், சிலருக்கு வந்து சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருக்கும். இப்போ நான் சொல்கிற விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ்வலாக வாங்குகிறோம் இல்லையா கொத்தமல்லி கட்டு, வாங்கிட்டு கொத்தமல்லி என்ன பண்ணுவோம், இலையை பயன்படுத்திட்டு அந்த வேர்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவோம். இந்த டைம் நம்ம அப்படி பண்ணாமல் அந்த வேர் பகுதியை கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்க மாதிரி, அதாவது அந்த முளை குருத்து வந்து வந்துட்டுருக்கும் இல்லையா, அதை நல்லா தெரியும் பார்க்கும்போது, அந்த இடம் வரைக்கும் கொஞ்சம் மேலே கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அந்த வேரை என்ன பண்ணுறோம்னா, ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் அந்த வேர் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாள் இரவு இருந்ததுன்னா போதும். அடுத்த நாள் இருந்து பார்த்தீங்கன்னா அதில் தளிர்கள் நல்லா தெளிவாக வந்திருக்கும். ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அந்த மாதிரி நல்லா தெளிவாக வரல, இல்லை அழுகி இருந்தது இலைகள்லாம் அப்படின்னா அந்த இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா இருக்கிறத நம்ம எடுத்து நடவு பண்ணலாம். நடவு பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப பெரிய மண் கலவை அது இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. சும்மா வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சமாக இடம் இருக்கா, தாராளமாக நீங்கள் அதிலேயே நடவு செய்யலாம். இல்லையா தொட்டியில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட நல்லா நல்லபடியாக இதை வளர்க்க முடியுங்க. பொதுவாக நம்ம விதை போட்டு கொத்தமல்லி அறுவடை பண்ணுறத விட இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்மளால் இதில் ஈல்டு எடுக்க முடியும். நான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைம்ஸில் வந்து கொத்தமல்லி நான் நடவு பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வாரமும் நான் சந்தையில் வாங்கிட்டு வர்றதை வந்து டிஃப்ரெண்ட் டைம் பீரியடில் வந்து நான் நடவு செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடவு பண்ணது, இது டூ வீக்ஸ் பிஃபோர். இந்த முயற்சி எனக்கு வந்து நல்லபடியாக ஒர்க் ஆகிருக்கு. உங்களுக்கும் ஒர்க் ஆகும்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.